தேர்தல் ஆணையம் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய பதவிக்காலத்தை 2026 ஆகஸ்ட் 1ஆம் தேதி வரை நீட்டித்து அங்கீகரித்து வழங்கிய கடிதம், இரண்டு கடிதங்கள். ஒன்று 9 செப்டம்பர் 2025, இன்னொரு கடிதம் 27 நவம்பர் 2025. இந்த இரண்டு கடிதங்களை ரத்து செய்ய வேண்டும் என்றுதான் வழக்கு டெல்லி உயர்நீதிமன்றத்தில் அவர்களால் தாக்கல் செய்யப்பட்டது. அந்த வழக்கு வாதம் முழுவதுமாக நடைபெற்றது. இறுதியாக நீதிமன்றம் தெளிவாக சொன்னது, இந்த இரண்டு உத்தரவுகளையும் ரத்து செய்ய முடியாது, இதில் நாங்கள் தலையிட விரும்பவில்லை, உங்கள் கட்சிக்குள் இருக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனையை சிவில் நீதிமன்றத்தின் மூலமாக தீர்த்து கொள்ள வேண்டும். இதற்கு முன்பாகவே சென்னை உயர்நீதிமன்றம் மருத்துவர் ஐயா அவர்கள் தரப்பில் தாக்கல் செய்த ஒரு வழக்கில் ரிட் மனுவில் இதே கருத்தை தெரிவித்திருக்கிறது. இன்றைக்கு கூட டெல்லி உயர்நீதிமன்றம் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவை மீண்டும் அவர்கள் மேற்கோள் காட்டி உங்களுக்கு சிவில் நீதிமன்றத்தில் அணுகுங்கள் என்று கொடுத்த அந்த அறிவுரையை இதுவரையில் மருத்துவர் ஐயா தரப்பில் நீங்கள் நிறைவேற்றவில்லை என்பதையும் அவர்கள் அதில் பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த வழக்கினுடைய சாரம்சம் இதுதான். அவருடைய முயற்சி பாட்டாளி மக்கள் கட்சியை முடக்க வேண்டும், எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய மாம்பழம் சின்னத்தை முடக்க வேண்டும் என்ற அவர்களுடைய முயற்சி இன்றைக்கும் முறியடிக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் நிதர்சனம். இதில் கூடுதலாக இன்று நீதிமன்றம் மிக தெளிவாக வழங்கியிருக்கக்கூடிய தீர்ப்பு என்னவென்றால், அங்கீகரிக்கப்பட்டு, அதாவது பதிவு செய்யப்பட்டு அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சியினுடைய உட்கட்சி பிரச்சனைகளை பொறுத்தவரையில் தேர்தல் ஆணையம் பெரிதும் தலையிடாது. அந்த கட்சிக்கு சின்னம் வழங்குவது தொடர்பான பிரச்சனையை தவிர மற்ற உட்கட்சி பிரச்சனைகளில் தேர்தல் ஆணையம் தலையிடாது என்பதை அவர்கள் மிக தெளிவாக தெரிவித்து, இதற்கு முன்பாகவே தேர்தல் ஆணையம் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அங்கீகாரத்தை இன்றைக்கு உயர்நீதிமன்றம் ரத்து செய்ய மறுத்து உத்தரவு பிறப்பித்து ஒரு இறுதி முடிவை இன்றைக்கு எட்டியிருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் தெரிவித்ததை போன்று வெற்றி பெற்று விட்டோம், நாங்கள் நினைத்ததை சாதித்து விட்டோம் என்றெல்லாம் அவர்கள் சொல், என்ன வெற்றியை அவர்கள் பெற்றார்கள்? இன்றைக்கு உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு என்ன? அடிப்படை சட்ட விதிகளையும், இதுதான் ஆரம்பத்திலிருந்தே அவர்களுக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனை. கட்சியினுடைய விதி என்ன, நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகள் என்ன, தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரம் என்ன, இதையெல்லாம் மறந்துவிட்டு அவர்கள் தான் தோன்றித்தனமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.